இலங்கை மிகவும் ஆபத்தான நாடாக மாறி வருகிறது என்பதை அண்மைய கால சம்பவங்கள் பறைசாற்றுகின்றன. குறிப்பாக தென்னிலங்கையில் இதுவரைக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதோடு அதில் ஐம்பதிற்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்துள்ளனர். அதற்கும் ஒருபடி மேல் சென்று பார்த்தோமேயானால் போதைப் பொருள் எனும் விடயமானது இலங்கை அரசியலில் இன்று பேசு பொருளாக மாறியுள்ளது. தற்போதைய அரசாங்கம் போதைப் பொருள் விற்பனை உள்ளிட்ட விடயங்களுக்கும் கடந்த அரசாங்கத்திற்கும் தொடர்பு இருக்கின்றது எனும் தோரணையிலேயே நகர்வுகளை முன்னெடுத்து வருகின்றது. இதற்கமைய போதைப் பொருட்களை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்களும் நாட்டின் பல பகுதிகளிலிருந்து தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு வருகின்றன. மேலும் போதைப் பொருள் விவகாரத்தோடு தொடர்புடையவர் என சந்தேகிக்கப்படும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் உறுப்பினர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். குறிப்பாக நுவரெலியா மாவட்டத்தில் ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலையை குற்றப்புலனாய்வு துறையினர் அடையாளம் கண்டுள்ளனர். அதே நேரம் பாதாள உலக குழு தலைவர் கெஹல்பத்ரி பத்மே இந்த ஐஸ் தொழிற்சாலையில் நான்கு மில்லியன் ரூபாய் முதலீடு செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். அத்துடன் ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்க தேவையான இரண்டாயிரம் கிலோ ரசாயன பொருட்கள் நாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்திருந்தார். இலங்கையில் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளமையானது மிகவும் கவலைக்குரிய விடயம் எனவும் இது தொடர்பாக ஆழமான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளது எனவும் அமைச்சர் விஜயபால கூறியிருந்தார். இந்த நிலையில் ஹம்பாந்தோட்டை மீத்தனிய தலாவ பகுதியில் ஐஸ் ரக போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய ரசாயன பொருட்கள் நேற்று முன்தினம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேல் மாகாண வடக்கு குற்ற விசாரணை அதிகாரிகள் மற்றும் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் இணைந்து மேற்கொண்ட சோதனையின் போது இவை மீட்கப்பட்டுள்ளன. மீத்தனியவில் ஐம்பதாயிரம் கிலோகிராம் ரசாயனங்கள் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நிலைமை இவ்வாறு இருக்க நேற்றைய தினம் தங்காலையின் நெடோல்பிட்டிய பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஒரு தொகுதி ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் என சந்தேகிக்கப்படக்கூடிய நூறு கிலோகிராமுக்கும் அதிகமான ரசாயன பொருட்கள் கந்தானையில் இன்று மீட்கப்பட்டுள்ளன. கந்தானை பகுதியில் உள்ள வீடு ஒன்றின் முன்வாசலில் அலங்கார செடிகளின் பாத்தியில் வைக்கும் அலங்கார கற்கள் போன்று இந்த ரசாயன பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் கைப்பற்றப்பட்டுள்ளன.
இந்த சம்பவம் குறித்த விசாரணைகளை கந்தானை போலீசார் முன்னெடுத்துள்ளார்கள். இந்த நிலையில் போதைப் பொருள் உற்பத்தி நிலையம் ஒன்றை அமைப்பதற்கான ரசாயன பொருட்கள் கொள்கலன்களில் கொண்டு வரப்பட்டிருக்கலாம் என கொள்கலன் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கூறிய விடயங்கள் உண்மையாக இருக்க வாய்ப்புள்ளது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் குற்றச்சாட்டோடு தொடர்புடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினரின் கட்சி உறுப்புரிமை இடைநிறுத்தப்பட்டுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மித்தனிய பகுதியில் மீட்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருட்களுக்கான ரசாயனங்களுக்கும் தமக்கும் தொடர்பு இருப்பதாக கூறப்பட்ட கருத்துக்களை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தரப்பு மறுத்துள்ளது. மீத்தனிய பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்கு கொண்டுவரப்பட்ட ரசாயனங்கள் மீட்கப்பட்டிருந்த நிலையில் இந்த விடயத்திற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மற்றும் முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ ஆகியோருக்கும் தொடர்பு இருப்பதாக பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்திருந்தார். இந்த கருத்தை மறுக்கும் வகையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஊடகப் பிரிவு இந்த குற்றச்சாட்டுக்களை ஆயிரம் சதவீதம் நிராகரிப்பதாக குறிப்பிட்டுள்ளது. அதே நேரம் அரசாங்கத்தினால் சோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களுக்கு மேலதிகமாக சில கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சின் செயலாளர் கூறுவதாகவும், அவ்வாறாயின் இந்த கொள்கலன்களும் அவற்றில் ஒன்றா என அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்ப வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கூறியுள்ளார். அண்மையில் இந்தோனேஷியாவில் வைத்து கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட பாதாள உலக குழு தலைவர் கெஹல் பத்ரே பத்மே உள்ளிட்ட ஐவரும் விசாரணைகளின் போது பல்வேறு தகவல்களை வெளியிட்டுள்ளார்கள். இதன் அடிப்படையிலேயே பல நகர்வுகள் இடம்பெற்று வருவதாகவும் பல அரசியல் பிரமுகர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் அரசியல்வாதிகள் மத்தியில் ஒரு பதற்றமான நிலைமை நிலவி வருவதாக அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். மேலும் பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதைப் பொருள் வர்த்தகர்கள் மத்தியில் நிலவும் போட்டித்தன்மை மற்றும் பகை காரணமாகவே ஒவ்வொரு நாளும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி வருவதாக அரசாங்கம் கூறி வருகின்றது. எது எவ்வாறாயினும் குற்றச் செயல்களை தடுத்து நாட்டு மக்கள் இயல்பாக அச்சமின்றி வாழக்கூடிய நிலைமையை உருவாக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை என்பது குறிப்பிடத்தக்கது.